பிரதமர் modi அவர்களுடைய ஒரு வார்த்தையால இப்ப பாகிஸ்தான் பயங்கரமான ஒரு பீதிக்கு உள்ளாயிருக்காங்க. அண்ட் நம்ம ஒரு நேத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம், இந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே ரத்து பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப தைரியமான இந்த மாதிரி ஒரு முடிவை யாருமே எடுக்க மாட்டாங்க, வரலாறுலயே இந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி பெருமிதமா சொல்ற அளவுக்கு தண்ணி மூலயமா அவங்களுக்கு ஒரு பெரிய தண்ணியை வந்து ஒரு ஆயுதமா எடுத்து இப்போ வந்து அவங்கள பிளாக் பண்ணிருக்கிறாரு நரேந்திர modi அவர்கள். சோ அங்க என்ன நடக்குது அப்படிங்கறது ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சிந்து நதி ஒப்பந்தத்தை நாங்க மொத்தமா கேன்சல் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. 80% தண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு 30% மட்டும் நம்ம எடுத்துட்டு இருந்த இந்த சூழல்ல அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னும் போது, தண்ணி நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா எலக்ட்ரிசிட்டி உருவாக்க முடியாது, அண்ட் அங்க இருக்கிற நிலங்களுக்கு தண்ணீர் இருக்காது, குடிமக்கள் அங்க இருக்கிறவங்களுக்கு கூட குடி தண்ணி கிடையாது. இந்த மாதிரி ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டினதுனால பாகிஸ்தான் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மளால இப்ப எதுவுமே பண்ண முடியாதா, தப்பிக்க முடியாதா, இதுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு இங்க பண்ண வேலைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு இப்ப UAEக்கு போயிட்டு பாத்தீங்க அப்படின்னா அவங்க அங்க வந்து தஞ்சம் அடைஞ்சு நீங்க எப்படியாவது இந்தியாவில பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலியமா வந்து ஏதாவது ஒரு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. பட் அது நடக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்? மோடிஜிக்கு தெளிவா எல்லா விஷயங்களும் புரியுது, இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு வந்த உடனே அமைச்சரவை கூட்டம் ஒண்ணு கூட்டுறாரு. அந்த கூட்டத்துல இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பக்காவா ஸ்கெச் பண்றாரு. இதெல்லாம் நடந்திருக்கணும், இதெல்லாம் நம்ம கேன்சல் பண்றோம், விசாவை வந்துட்டு பாகிஸ்தான்ல இருந்து இங்க வர்றதுக்கு அனுமதி கிடையாது, இந்த விசா ஆபீஸை வந்து க்ளோஸ் பண்ணணும், வாக எல்லையை மூடிடணும், அதுதான் வர்த்தகம் அப்படிங்கும் போது அதையும் மூடிடணும், எங்கேயும் எந்த ஃப்ளோவும் இருக்கக்கூடாது, பாகிஸ்தானி யாரு ஒருத்தவன் கூட இந்தியாக்குள்ள இருக்கக்கூடாது, ஒருத்தனும் இப்பவே பை எடுத்துட்டு கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான உத்தரவுகள் பல உடனுக்குடன் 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 அங்க போடப்படுது. அட் அ டைம் எல்லா விஷயங்களும் நடக்குது. சோ இப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் அங்க நிலவுது அப்படிங்கறத அடுத்த பட்சமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் என்ன இங்க இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, காஷ்மீர்ல பஹல்காம்ல ஒரு துப்பாக்கி சூடு நடந்து 26 பேர் இறந்து போயிருக்காங்க. நேருக்கு போயிட்டு ஆய்வு பண்ணாம இவர் என்ன அங்க போறேன் இங்க போறேன் சுற்றுலா பயணம் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர்ல இருக்கிறாரு. அவர் அங்க போயிருந்திருக்கணும்ல, அவர் ஏன் அங்க போல? அங்க போகாம ஆக்சுவலி சுற்றுப்பயணம் எல்லாம் சொல்லாம அவர் அங்க போகாம பீகார்ல போயிட்டு ஒரு பரப்புரை பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் கேள்வி ஒண்ணு எழுப்பியிருக்காரு. இதனால திமுகவினருக்கு பயங்கரமான கண்டனங்களும் தெரிவிச்ச வண்ணம் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவரு ஒரு சுற்றுலா பயணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் போயிருந்தாரு, நரேந்திர மோடிஜி போயிருந்தாரு. அவர் போனவரு அன்னைக்கு நைட்டே அங்க நடக்குது இந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு மத்தியானம் நடக்குது அப்படிங்கும் போது தன்னால ஒரு 2 நாள் பிளான டப்புன்னு கேன்சல் பண்ணி ஒரு நாளைக்கா மாத்தி, நான் இப்பவே கிளம்புறேன், நானும் அமித்ஷாஜி நீங்க உடனே அங்க போயிட்டு ஆய்வு பண்ணணும், நடந்த இடத்துக்கு விசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை அங்கவே மத்திய உள்துறை அமைச்சருக்கு கொடுக்குறாரு. அந்த நேரத்துல அமித்ஷா அந்த காஷ்மீர் போறாரு, போயிட்டு பஹல்காம் போறாரு, இஷ்யூ நடந்தது, அங்க என்ன நடந்துச்சு, அது எப்படிலாம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அசம்ஷனுக்கு வராரு. ராணுவ படைகள் எல்லாமே அங்க இருக்காங்க. இறந்து போன உடல்கள்ல போயிட்டு அஞ்சலி செலுத்துறாங்க. குடும்பத்துக்கு நாங்க இருக்கோங்க, ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தங்களால என்னெல்லாம் முடியுமோ அனைத்து விதமான பாதுகாப்பும் அங்க இருக்கிற மக்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்குது. அடுத்த தன்னால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா வர முடியுமோ modi அவர்களும் வந்தாரு. வந்து அங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு மீட்லாம் நடத்தினாரு, இதுல இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணாரு. சோ இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா அவங்க வந்து அங்க சரியா ராணுவ பாதுகாப்பு கிடையாது. ஒரு ஒரு இடங்கள்ல அதுவும் இவ்வளவு கிட்டத்துல இருக்கும் போது ராணுவ வீரர்களை அங்க நியமிச்சிருக்கணுமா இல்லையா? அங்க போலீசார் இருந்திருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் 2 பேர் இருந்திருந்தாங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடந்திருக்குமா அப்படிங்கிற கேள்வி மக்களாகிய பல பேருக்கும் கட்சிகள்ல இருக்கிறவங்களும் கேக்குறாங்க தான். அது வந்து கொஞ்சம் தூரத்துல இருந்தாங்களே தவிர அந்த இடத்துல எப்படியோ மிஸ் அவுட் ஆகி அவங்களும் வந்து இந்த மாதிரி நம்மளே நினைச்சிருக்க மாட்டோம்ல, நம்ம என்ன ஒரு கண் பிசுற இடத்துல அவங்க அடிக்கணும் இறங்கி நினைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்த ஒரு விஷயம் சம்பவமா தான் இது இருக்கு. சோ இதுல வந்து திருமாவளவன் அவர்கள் பேச பேச என்ன ஆகுது அப்படின்னா, பாஜகவினர் என்ன ஆகுறாங்க, ஒரு ஒரு டைம்ல வந்து ரொம்ப ஒரு மாதிரி டென்ஸ் ஆயிடுறாங்க. ஆயிட்டு ஏங்க இந்த ராஜினாமா பண்ணணும் modi, அவர் பண்றது சரியில்லை அப்படின்னு சொன்னா, அப்ப இது அப்படின்னு நீங்க இப்படி சொல்றீங்க. கள்ளச்சாராயம் வந்து கள்ளக்குறிச்சி 40 பேர் இறந்தாங்க, குண்டு வெடிப்புனால நிறைய இஷ்யூஸ் நடந்துச்சு. ஸோ ஒன்னொன்னு நாங்க சொல்லிக்கிட்டே போலாமே. அப்படின்னா இவ்வளவு வட்டாரத்துல இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவர் என்ன ரிசைன் பண்ணிட்டாரா என்ன அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் வைக்கிறாங்க. இந்த மாதிரி சும்மாவும் இல்லாம ஒரு இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கு, நம்ம இந்தியாவுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்படணும் அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் ஒரு ஒரு விஷயங்கள் பேச பேசாங்க ஒரு பிளாஸ்ட் அரசியல் பிரச்சனைகள் நமக்குள்ளேயே நடக்குதே தவிர வெளியில இருந்து ஒரு பெரிய ஒரு ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு பெரிய இன்ட்ராக்ஷன் நடக்க போகுது நம்மளுக்கு இல்லையா? இப்ப வந்து பெரிய இதுக்கு முன்னாடி நடந்த பெரிய போர்களை தாண்டி இப்போ வந்து அந்த அளவுக்கான ஒரு போர் இருக்கும், கார்கில் வர மாதிரி இருக்கும் இது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் எல்லார் மத்தியிலும் இருக்கு. சோ அவனுங்க, அதாவது பாகிஸ்தானிகள் சொல்றாங்க, நீங்க வந்து எங்களுக்கு இதெல்லாம் பண்றீங்களா, அப்ப பாங்க நாங்க வந்து சிம்லா ஒப்பந்தத்தை வந்து நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு. என்ன சிம்லா ஒப்பந்தம் அப்படின்னு பார்த்தா லைன் ஆஃப் கண்ட்ரோல், ஒரு பார்டர் இருக்கு இந்தியாக்குள்ள, இந்த இடத்துல நீயும் வரக்கூடாது நாங்களும் வரமாட்டோம், இதுல இருந்து நம்ம யாரும் வந்து போர் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஒப்பந்தம் இருக்கு. ஆனா வந்து நம்மளுக்கு தேவை அப்படிங்கும்போது அந்த வழியாவும் போய் அட்டாக் பண்றதுக்கு நம்மளுக்கும் சௌகரியமா இருக்கும். ஆனா அது ரொம்ப நாளுக்கு முன்னாடியே மீறிட்டதாகவும் சொல்லப்படுது. சோ இப்படி இருக்கும்போது அதை நீங்களே உடைக்கிறீங்களா, சரி ஓகே எங்களுக்கு இன்னும் அட்டாக் பண்ண ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அதையும் ரொம்ப ஹாப்பியா தான் அதை எடுத்துக்கிட்டு சமீபத்துல கூட குண்டு வெடிக்கிறது, துப்பாக்கி சூடு எல்லாமே ரொம்ப நடந்திருக்கு. அதுல எத்தனை உயிர்கள் போயிருக்கு, என்ன நடந்திருக்குங்கிற கரெக்டான ஒரு டீட்டெயில் இன்னும் வெளியே வரல. சோ அது வந்த உடனே நான் உங்களுக்கு திரும்பவும் அப்டேட் பண்றேன். அந்த மாதிரி துப்பாக்கி சூடும் நடந்திருக்கு. நீங்க தண்ணியை ரத்து பண்றீங்க, எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒப்பந்தத்தை நீங்க டோட்டலா ரத்து பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது போராதான் நாங்க கருதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. வெளிநாடுகள்ல போயிட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அவங்க தஞ்சம் அடைஞ்சாலும் சமாதானம் பேசுறதுக்காக முயற்சி பண்ணாலும் அவங்க இந்தியாவை நாடி வருவாங்களா, இல்லைங்க இந்த மாதிரி நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லி வருவாங்களா, பேசுவாங்களா, கேட்பாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லாம அங்கேயும் பூட்டி வச்சிருக்காரு நரேந்திர modi. என்ன எப்படின்னு கேட்டீங்கன்னா, அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் நேற்று 6 மணிக்கு நடந்துச்சு. அந்த கூட்டத்துல எல்லா கட்சிகளையும் கூப்பிட்டு இந்த மாதிரி நடந்திருக்கு, நம்ம இந்தியா இப்ப எல்லா கட்சிகளும் விட்டுடுங்க, இந்தியா இப்போ ஒரு ப்ரெஷர்ல இருக்கோம், நம்ம இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில இருக்கோம், ஸோ நம்ம ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இதெல்லாம் தேவைப்படுது, இதெல்லாம் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய ஒப்புதலின் பேர்ல அங்க ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்க்கு அனைத்து கட்சிகள் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்ல இருக்கிற வெளி எல்லா தூதர்களையுமே கூப்பிட்டு இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி இஷ்யூ இருக்கு, நாங்க ஏன் அவங்களுக்கு இதெல்லாம் பண்ண போறோம், எதனால நாங்க பண்ணோம், நாங்க எங்ககிட்ட அவங்க இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு A to Z what is this அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்திற்கான ஒரு எக்ஸ்பிளனேஷனை வெளிநாட்டு தூதர்கள் ஒருத்தொருத்தவங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் மூலமா இந்தியாவில இதுதான்ப்பா நடந்திருக்காப்பா, அவங்க தப்பா தான்ப்பா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் அவங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இப்போ இவங்க போய் அங்க தஞ்சம் அடைறாங்க. இன்கேஸ் இப்போ யூஏக்கு போறாங்க, அடுத்து யூஎஸ் போறாங்க, ரஷ்யா போறாங்க, ஒரு ஒரு இடத்துல போனாலும் நம்ம மீட் பண்ணியிருந்தோம், ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ண இடத்துல அந்த தூதர்கள் போய் இல்ல இல்ல அவங்களோட பிரச்சனை அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம யாருக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம மோஸ்ட் ஆஃப் the majority எல்லா நாடுகளும் உலக நாடுகளும் நம்மளுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. பாகிஸ்தான் தீவிரவாதிகளை மொதல் ஒழிக்கணும், நாங்க உங்களுக்கு துணையா இருக்கோம், உறுதுணையா இருக்கோம் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர modi பேரு சொல்லி எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்கோர்ஸ் இது வந்து பெரிய விஷயம், எல்லாருமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்றது, அதற்கான ஒரு தருணமா நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ நரேந்திர modi வந்துட்டு பீகார்ல போய் ஒரு உரையெல்லாம் ஆற்றினாரு. அவர் இந்த நேரத்துல போயிட்டு அரசியல் பத்தி பேசணுமா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்கல்ல. அங்க போயும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ரெனோவேஷனுக்காக போயிருந்தாரு, சம் ஓப்பனிங்காக போயிருந்தாருன்ற மாதிரி சொன்னாங்க. அங்க போனவரு அங்கேயும் போயிட்டு இந்த இஷ்யூ பத்தி தான், காஷ்மீர் இஷ்யூ பத்தி தான் பேசியிருக்காரு. ஹிந்திலே பேசிட்டு இருந்தவர் சடனா ஒரு லாங்குவேஜை மாத்தி இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிக்கிறாரு. பேசி அவர் வந்து ஃபுல்லா இது வரைக்கும் நீங்க வந்து எங்க மேல கை வச்சுட்டீங்க, உங்களை துரத்தி துரத்தி உலகனோட எல்லை வரைக்கும் நாங்க அடிப்போம், தப்பிக்கவே முடியாது உங்களால, நீங்க எப்படி இப்படி பண்ணலாம் அப்படிங்கறது ரொம்ப திட்டவட்டமா பயங்கர கேள்விகளோட வந்து நரேந்திர modi அவர்கள் பாகிஸ்தானுக்கும் அவங்களால தூண்டப்பட்டவர்களும் அவங்களுக்கு துணையா நிற்கிறவர்களுமே கண்டுபிடிச்சு நாங்க தக்க நடவடிக்கை தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து நம்ம மேலேயே பல பிரச்சனைகள், பல தாக்குதலுக்கு நம்ம ரெடி ஆயிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சூழல்ல அரசியல் பிரச்சனைகளும் பல வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து அங்க ஒரு அக்கேஷன் அங்க நடந்து போச்சு, அந்த விஷயம் நடந்துருச்சுன்னதுக்கு அப்புறம் அங்க முஸ்லிம்ஸ் நிறைய பேர் சேர்ந்து தான் அங்க இருக்கிறவங்கள ரெக்கவர் பண்ணி திரும்பவும் ஸ்ரீநகர் கூட்டிட்டு வராங்க. அண்ட் உதவியும் வருது, நம்மளுடைய ஃபோர்ஸஸோடைய உதவியும் கிடைக்குது. இந்த மாதிரி எல்லாருடைய உதவியின் பேரில் இங்க வராங்க. அங்கிருந்து திரும்பவும் வந்துட்டு காஷ்மீரோடைய மெயின்க்கு வராங்க. அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா ராணுவத்தினுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய ஹெல்ப் எடுத்துக்கிட்டு தான் வராங்க. அங்கிருந்து மத்திய அரசு இருக்கு இல்லையா, ஸோ அவங்களுடைய உதவியோட டெல்லி வராங்க. திரும்பவும் அவங்களுடைய உதவியோட சென்னை வராங்க. சென்னை வந்து இறங்கினதுக்கு அப்புறம் அவங்க அவங்களுடைய காசு போட்டு வந்ததாகவும் சொல்றாங்க. ஸோ வந்து இறங்கினதுக்கு அப்புறம் பிளைட்டை அங்க ஒரு மீட் பண்றாங்க. செய்தியாளர்களை சந்திச்சு பேசும்போது அங்க ஒரு நபர் தமிழக அரசாங்கம்னு சொல்லுங்க, தமிழக அரசாங்கம்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. சோ அது இப்ப ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. அப்போ ஸ்டிக்கர் லேபிள் வந்து ஒட்டணுமா? நீங்க தமிழக அரசாங்கம் அப்படிங்கும்போது திராவிட கட்சியினுடைய லேபிளை ஒட்டணுமா? நீங்க தான் பண்ணீங்கன்னு நாங்க எல்லாரும் அக்செப்ட் பண்ணணுமா? என்னங்க இதெல்லாம்? எதுக்கு அவர் வந்து அந்த மாதிரி கெஞ்சினுவாங்க? அதுவும் ஸ்பீக்கர்ஸ் இருக்கு, அங்க வந்து தமிழக அரசாங்கம் சொல்லுங்க, அரசாங்கம் சொல்லுங்க, நீ அவங்க தான் கூட்டிட்டு வந்த மாதிரி சொல்லுங்க அப்படின்னா அது எப்படி இதெல்லாம் எங்கெங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க நார்மலான பொதுமக்களை கூட இந்த விஷயத்த கேக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி அரசு ஒரு விஷயம் நடந்திருக்கும் போது அதை எப்படி தனக்கு சாதகமாக்கிக்கிறது அப்படிங்கிறத பாக்குறதுக்காக கட்சிகள் பயங்கரமா வேலை பார்க்குதோ அப்படிங்கிற ஒரு தோணலும் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே மூடி வச்சுட்டு இப்போ வந்து ஒரு பெரிய இஷ்யூல பாகிஸ்தான் இருக்கு, நம்ம ரெடியா இருக்கோம். இதுக்கு நடுவுல என்ன மாதிரி போர் நடக்க போகுது, எத்தனை உயிர்கள் போக போகுது, இது வந்து நம்ம சக்சஸா எடுத்துட்டு வெளில வருவோமா? இப்ப போன உயிர் 26 உயிருக்கு என்ன ஒரு சொல்யூஷன், அது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. அதை பார்க்கலாம். அதற்காக எல்லாரும் துணை நிக்கலாம். அண்ட் காங்கிரஸ் தலைவரும் சொல்லியிருக்காரு, ஒரு மனதோட நாங்க எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம், நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு. அது உண்மையாவே பாராட்டத்தக்க விஷயம். ஸோ அடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.